வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் Sathyadevroshan பேசுகிறேன். நம்ம என்ன தான் உயர்ந்த உணவு சாப்பிட்டாலும் அந்த உணவை சரியாக செரிமானம் பண்ணலன்னா அந்த உணவு நச்சாக மாறும். நமக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் மனம் சார்ந்த பிரச்சனைகளும் வரும். உணவு வந்து சரியாக செரிமானம் ஆகலைன்னா நம்மளோட முக்கியமான உள்ளுறுப்புகள் வந்து பாதிக்கப்படும். உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டுச்சுன்னா நம்மளோட கேரக்டரே வந்து சேஞ்ச் ஆகும். உதாரணத்துக்கு கல்லீரல் பாதிக்கப்பட்டுச்சுன்னா எதுக்கெடுத்தாலும் கோபம் வரும். kidney பாதிக்கப்பட்டுச்சுன்னா எதுக்கெடுத்தாலும் பயப்படுவோம். தைரியம் வந்து நமக்கு சுத்தமாக இருக்காது. நுரையீரலில் பிரச்சனை வந்துச்சுன்னா நமக்கு போராட்ட குணம் போயிடும். சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட நம்மளால் சந்திக்க முடியாது. இந்த மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய உடல் சார்ந்த பிரச்சனைக்கும் மன சார்ந்த பிரச்சனைக்கும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த செரிமான மண்டலம் சரியாக இயங்காதது தான் முக்கியமான காரணம். இப்போ நம்ம ஒரு அற்புதமான முத்திரையை பார்க்க போகிறோம். இந்த முத்திரை மிகவும் சக்தி வாய்ந்த முத்திரை. இந்த முத்திரையை நம்ம பயிற்சி பண்ணுறது மூலிமா நமக்கு இருக்கக்கூடிய செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். நம்ம என்ன உணவு சாப்பிட்டாலும் அந்த உணவுலேருந்து நல்ல சத்துக்கள் முறையாக பிரிக்கப்பட்டு உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் தேவைப்படக்கூடிய சத்துக்கள் முறையாக போய் சேரும். இப்போ நம்ம இந்த முத்திரையை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முத்திரையோட பேர் சோச்சி முத்ரா. இந்த முத்திரையை யாரெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். மன அழுத்த பிரச்சனை இருக்கிறவங்க, பிளட் ப்ரெஷர் ஹையாக இருக்கிறவங்க, நுரையீரல் பிரச்சனை, இதயத்தில் பிரச்சனை இருக்கிறவங்களாம் இந்த முத்திரையை பயிற்சி செய்ய வேண்டாம். அதே மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த முத்திரையை பயிற்சி செய்ய வேண்டாம். இப்போ இந்த முத்திரையை எப்படி பயிற்சி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முத்திரையை வலது கையில் மட்டும் செய்யுங்க. இடது கையில் வேற ஒரு முத்திரையை செய்யணும். அதுக்கு என்ன காரணங்கிறது நான் பின்னாடி சொல்கிறேன். உங்களோட வலது கையில் பெருவிரலையும் ஆள்காட்டு விரலையும் தவிர்த்து மற்ற மூணு விரல்களையும் உள்ளங்கையில் இந்த மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சதுக்கப்புறம் பெருவிரலை வந்து நடுவிரலை இப்படி அழுத்தி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் கைகளை திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு உங்களோட வலது தொடை மேலே இதை வச்சுக்கணும். இந்த முத்திரையை வலது கையில் தான் பண்ணணும். உங்களோட இடது கையில் ஆதி முத்திரை வச்சுக்கணும். அது எப்படிங்கிறது பார்க்கலாம். இடது கையில் உங்களோட பெருவிரலை சுண்டு விரலோட அடிப்பகுதியில் வச்சு மற்ற எல்லா விரல்களையும் இந்த மாதிரி மூடிக்கணும். இதுக்கு பேர் ஆதி முத்திரை. இதே நிலையில் உங்களோட இடது கையை இடது தொடை மேலேயும் வலது கையை வலது தொடை மேலேயும் வச்சுக்கணும். இந்த முத்திரை செய்யும்போது நீங்கள் கண்களை மூடக்கூடாது. உங்களோட பார்வை நேராக இருக்கணும். கீழேயோ சைட்லேயோ பார்க்கக்கூடாது. கண்களை கண்டிப்பாக மூடக்கூடாது. கண் சிமிட்டலாம், ஆனால் மூடக்கூடாது. இந்த முத்திரையை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் வஜ்ராசனத்தில் உட்காந்துட்டு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா சம்மணங்கால் போட்டு உட்காந்துட்டு செய்யுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த முத்திரையை செய்யுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த முத்திரையை செய்யுங்க. இந்த முத்திரையை பத்து நிமிஷம் செய்யணும். ஆரம்பத்தில் உங்களால் பத்து நிமிஷம் செய்ய முடியலன்னா குறைந்தபட்சம் அஞ்சு நிமிஷமாவது செய்யுங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக நேரத்தை கூட்டி பத்து நிமிஷம் செய்யுங்க. இந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்யப்பட்டு உங்களோட உடல் இயக்கமும் மன இயக்கமும் நல்ல முறையில் இருக்கும். இந்த முத்திரை செய்யும்போது வயிறு சம்பந்தப்பட்ட அக்குபஞ்சர் பாயிண்ட் தூண்டப்படும். அதே மாதிரி ராஜ உறுப்புகள் சம்பந்தப்பட்ட அக்குபஞ்சர் பாயிண்ட் எல்லாம் தூண்டப்படும். அதனால நம்ம உடம்புல முக்கியமான உறுப்புகளுக்கு தேவைப்படக்கூடிய சக்தி ஓட்டம் நல்ல முறையில் இயங்கும். அதனால நம்ம ஜீரண மண்டலம் மட்டும் இல்லாமல் முக்கியமான ராஜ உறுப்புகளும் நல்லா இயங்க ஆரம்பிக்கும். இந்த முத்திரை ஏன் ஒரு கையில் மட்டும் செய்ய சொல்கிறோம் அப்படின்னா, இந்த முத்திரை செய்யும்போது முக்கியமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத சக்தியில் வாயு சக்தி, அதாவது காற்று சக்தி வந்து தூண்டப்படும். காற்று சக்தியை வந்து அதிக அளவில் தூண்டக்கூடாது. அதனால தான் ஒரு கையில் மட்டும் செய்ய சொல்கிறோம். காற்று சக்தி உடம்புல அதிகமாக இயங்குச்சுன்னா அதனாலேயும் நமக்கு உடம்புல பிரச்சனை வரும். அதனால சோச்சி முத்திரையை வலது கையில் செய்யணும், ஆதி முத்திரையை இடது கையில் செய்யணும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.